என்ன சரசு, மூஞ்சி வாடினாக்ல இருக்கு, வீட்ல ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நல்லா தான் இருக்கேன். எதானாலும் சொல்லுடி, நமக்குள்ள என்ன இருக்கு? என் மருமகதான்க்கா புரிஞ்சுக்காம சண்டை போட்டுட்டு கிடைக்கா. ஏன்டி, அந்த பிள்ளை நல்ல பிள்ளை இல்ல? நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்கமே, தங்கமான பிள்ளை இல்ல? அதுக்கு அந்த பிள்ளை கோவப்பட்டுன்னு சொல்லியா? அவ நல்ல பிள்ளைதான்க்கா, அவகிட்ட எவ்வளவு ஒண்ணு கேளா இழுத்து விட்டுருக்கியாக்கா. ரெண்டு நாளா நான் எது சொன்னாலும் வெடுக்கு வெடுக்குன்னு சண்டைக்கு வராக்கா. ஏன் அப்படி என்ன பேசுனா? எது கேட்டாலும் எடுத்தெறிஞ்சு பேசியாக்கா, மூஞ்சியை இழுத்து வச்சுட்டு திரியா. என்கிட்ட சரியா முகம் கொடுத்தே பேச மாட்டேங்கிறாக்கா, பாத்திரத்தை தூக்கி போடியா. அப்படி என்ன தாண்டி சண்டை போட்ட சொன்னா தானே தெரியும். ஏக்கா, நான் உன்கிட்ட சொல்லுவேன், நீ யார்கிட்ட சொல்ல கூடாதுன்னா? ச்சே, நான் அப்படிப்பட்டவளட்டி, நீ சொல்லியதெல்லாம் வெளில போய் சொல்லக்கு. நானும் தான் என் வீட்டு விஷயம் எல்லாம் உன்கிட்ட சொல்லி, நீ வெளில போய் சொல்லிட்டா இருக்க. நான் அப்படிப்பட்ட ஆளா வெளில சொல்லக்கு? அதுக்கு இல்லக்கா, நீ யார்ட்டையும் சொல்ல மாட்டா, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லி. சரி சொல்லு, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். அக்கா, அவ கல்யாண டைமுக்கு அவ வீட்ல 25-30 பவுனுக்கு நகை போடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நாங்களும் நகையெல்லாம் பெருசா எதிர்பார்க்கலக்கா, நீங்க போடியதை போட்டு அனுப்புங்கன்னு தான் இருந்தோம். எங்களுக்கு அவ எவ்வளவு நகை போட்டு வந்தாலும் அது நாங்க தொடியது கிடையாது. அவ நகை அவ தான் போட்டுக்கிட்டு போறான்னு விட்டுட்டோம். நாங்களும் பேசி முடிச்சிட்டோம்க்கா. 25-30 பவுன் எப்படி பேசினாங்கன்னா, அவளுக்கு 25 பவுன், என் மோனுக்கு 5 பவுனுன்னு தான் பேசினாங்க. ஆ சரி. ஆனா என் மோனுக்கு போடாம மோளுக்கு எல்லாத்தையும் சேர்த்து போட்டுட்டாங்க. அந்த அன்னைக்கு என் மோனுக்கு செயின் போடாம விட்டுட்டாங்க. முதல்ல பேசியிருந்தாங்கல்ல 5 பவுன் செயின் கொடுப்பேன்னு, அதை மோனுக்கு போடாம மோளுக்கு எல்லாத்தையும் போட்டு செய்துட்டாங்க. ஏக்கா, நான் அதை பெருசா எடுக்கவே இல்லக்கா, அதை பத்தி பேசவும் இல்ல. இப்ப என்னன்னா, நான் நகைய குறைவா போட்டுட்டு வந்தேன்னு வெளில நீங்க போய் பேசிருக்கீங்க, குறை சொல்றீங்கன்னு அப்படி முகத்தை இழுத்துட்டு வராக்கா. நான் ஒருத்திகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லக்கா. வீட்டுல உள்ள விஷயத்த நான் வெளில சொல்லவே மாட்டேன். எப்படிதான் அவளுக்கு இப்படி எல்லாம் யோசனை வந்தே எனக்கு தெரியலக்கா. அவளாட்டு பேசலா இல்லாட்ட வேற எவளாவது இழுத்து விட்டுட்டாளான்னு தெரியலக்கா. நீ எவள்கிட்ட சொல்லிருப்பியா இருக்க என் மோனுக்கு செயின் போடல வைக்கல எடுக்கலன்னு? நீ யார்கிட்ட சொல்லிட்டேட்டி? என்ன பத்தி தான் தெரியலக்கா உனக்கு. நான் இதுல யாருக்கு வீட்டுக்காவது போவேனாக்கா? உன் வீட்டு வருவேன் போவேன். வழியில யாரையாவது பார்த்தா பேசுவேன். அப்போ என் மருமகனை பத்தி ஒரு வார்த்தை கூட நான் பேசியதில்ல. அப்ப எவ கோர்த்து விட்டான்னு தெரியலையே. எவ்வளோ அவகிட்ட இழுத்து விட்டுருக்காக்கா. அவ என்கிட்ட என்ன வரத்தா வாரா தெரியுமாக்கா? தினமும் மூஞ்சி மோர இழுத்து வச்சுட்டு இருக்கா. வீட்டுல இப்ப ஒரு வாரமா சண்டையாட்டு தான் கழியுது இப்ப.
என்னத்த, வாங்க.
ஆ.
ஏன் அத்த, முகம் வாடின போல இருக்கு? ஏதோ உங்களுக்கு சரியில்லையோ?
இல்ல மக்கா, நல்லா தான் இருக்கேன்.
என்னமோ பிரச்சனையா அத்தே? முகமே சரியில்லை. எப்பவும் சிரிச்ச முகமா இருப்பீங்களே.
என்ன மக்கா, உனக்கு அக்கா தான் வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா.
யாரு, கீதாக்காவா?
ஆமா.
அவளும் நல்ல குணம் இல்ல, அப்படியெல்லாம் சண்டை போட மாட்டாங்களே, திடீர்னு என்னாச்சு?
தெரியல மக்கா, யாரோ எவளோ ஒருத்தி அவகிட்ட என்ன பத்தி இழுத்து விட்டுருக்காங்க. அத மூஞ்சி முகரைய தூக்கி வச்சுட்டு இரியா. ரெண்டு மூணு நாளாட்டு சண்டை, பேசவும் மாட்டேங்கிறா. எவ அவகிட்ட என்ன சொன்னாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நேத்து அவ என்ன வதத்து வந்தா தெரியுமா, தள்ளு புள்ளுன்னு வந்துட்டு இருக்கா.
இவங்க சொல்லிய பார்த்தா நாலு முடிக்க பேச்ச கேட்டு கீதாக்கா வீட்டுல போய் சண்டை போட்டாங்களோ என்னதோ. என்னதான் இருந்தாலும் இந்த நாலு முடி கொளுத்தி போட்டா ஊரே பத்திக்கிட்டு எரியுதே. ஐயோ பாவம், நல்லா இருந்த மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டுட்டு கிடைக்காங்க. சரி, நம்மளால முடிஞ்சது ஏதாவது ஹெல்ப் பண்ணும் பாப்போம். நம்ம வீட்டுல தான் மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டு நாறிட்டு இருக்கோம், அவங்களாவது ஒற்றுமையா இருக்க பாப்போம்.
சின்ன பொண்ணு.
ஆ.
என்ன மக்கா யோசிச்சுட்டே இருக்க?
எத்தே, நீங்க ஏதாவது அவங்கள பற்றி யார்ட்டையாவது பேசுனீங்களா தே?
இல்லம்மா, நான் ஒருத்தர்ட்ட எதுவும் சொல்லலையே.
நான் ஒண்ணு கேப்பேன், கோவம் எல்லாம் படக்கூடாதுன்னா. அந்த அக்கா போட்டிருந்த நகை நட்டுல ஏதாவது குறைன்னு யார்ட்டையாவது பேசுனீங்களா அத்தை?
யோ.
என்னத்தே?
அவ வீட்ல அதான் பிரச்சனை உனக்கு எப்படி தெரியும்? நீ தான் அப்ப அவகிட்ட ஒண்ணு கேள கொளுத்து விட்டியோ? அவ இப்பதான் என்கிட்ட சொன்னா, நகை விஷயமா வீட்ல இருந்து பிரச்சனைன்னு. ரெண்டு நாளா மூஞ்சி முகரையும் இழுத்து வச்சிட்டு இருக்க, அதே நீ கேக்குற? அப்ப நீ தான் அவகிட்ட இழுத்து விட்டுருக்கேல? கேட்டா என்ன அப்படி சொல்ல? நீ தான் வீட்டுக்கு அடங்காம மாமியாருக்கு அடங்காம வளர்த்தா வாரா. அந்த பிள்ளை நல்லா இந்த பிள்ளைகிட்ட ஒண்ணு கேள கொளுத்து விட்டுருக்க.
எத்தே, வாய மூடிருங்க. எனக்கு யார்ட்டையும் சொல்லி சண்டை இழுத்து விடியது எனக்கு பிடிக்காது.
அப்புறம் எப்படி பிள்ளை, அவ வீட்டுல இதான் பிரச்சனைன்னு உனக்கு தெரியும்? சொல்லி கொடுக்காம தான் உனக்கு தெரியுது.
அத நான் அவங்க கிட்ட பேசுறேன். உங்ககிட்ட நான் கேட்டேனா ஒரு வார்த்தையாவது பேசுனேனா? மூடிட்டு கிடைங்க.
சரசு, நீ இவள நல்லவ நல்லவன்னு சொன்னேல்ல, மாமியார் எப்படி பேசிட்டு இருக்க பாரு, மூடிட்டு கிடங்கன்னு சொல்லியா. வாயே திறக்க கூடாதாம், அவ பேசணுமா நான் பாத்துட்டு இருக்கணுமா? பாரு. ஏக்கா, தாத்தா இரு அக்கா, அவளுக்கு ஏதோ விவரம் தெரிஞ்சிருக்கு, அத பிள்ளை சொல்ல வாரா. அவளை சொல்ல விடாம நீ சண்டை போட்டுட்டு இருக்க. இன்னும் என்ன உனக்கு விவரம் தெரியா இருக்கு? இவ தான் உன் மருமகள்ட்ட இழுத்து விட்டுருக்கா. அதான் நீ சொல்ல முன்னாடியே உன் வீட்டுக்காரர் அப்படியே சொல்றாளே, இனிமா தெரியல? உன் மருமகள்ட்ட போய் சொல்லு, சின்ன பொண்ணுக்கு வார்த்தை கேட்டுட்டு என்கிட்ட சண்டை வராதுன்னு. மாமியாரையே மதிக்க மாட்டா, அவ பேச்செல்லாம் கேட்டுட்டு என்கிட்ட சண்டை வராதுன்னு சொல்லு. அக்கா, சேத்த அமைதியா இருக்கா, அவ என்ன சொல்ல வரான்னு கேட்டுட்டு. இவட்ட பேச்செல்லாம் ஒண்ணும் ஆக போறது இல்ல. நேரா நீ உன் மருமகள்ட்ட போய் பேசு. சின்ன பொண்ணெல்லாம் இழுத்து விட்டுனா அவ பேச்செல்லாம் கேட்காதுன்னு சொல்லு. அவ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. சின்ன பொண்ணெல்லாம் ஒரு ஆளை மதிச்சு என்கிட்ட சண்டைக்கு வராதுன்னு போய் சொல்லு. சண்டை எல்லாம் சரியா போயிரும்.
ஆமா, இவங்க சொன்னதை போய் கேட்டேன்னா எல்லாம் சரியா போயிரும். பெரிய ஐடியா மணி.
யோ ஏக்கா, கொஞ்சம் அமைதியா இருக்கா. நான் அந்த பிள்ளைகிட்ட என்ன ஏதுன்னு கேக்கேன். என்னது போ. ஆனா இவ பேச்ச கேட்டா எல்லாம் உருப்பட மாட்டா.
ஆனா இந்த கிழவிய கூடிய சீக்கிரம் போட்டு தள்ளியே ஆகணும். நானும் போட்டு தள்ளிடலான்னு தான் பாக்கேன். என்ன இந்த போலீஸ் நினைச்சாதான் பயமா இருக்கு. என் பொண்டாட்டி தான் கொன்னுட்டான்னு என் வீட்டுக்காரரே சாட்சி சொல்லி உள்ள தள்ளிடுவாங்க.
அதனால நான் நடுங்கிட்டு இருக்கேன். அதனால இந்த கிழவி தப்பிச்சிட்டு இருக்கேன் என்கிட்ட இருந்து. என்ன வரத்து வாரா?
சின்ன பொண்ணு, அக்கா பேசியதெல்லாம் நினைச்சு தப்பா நினைச்சாம்மா. அவ என் மேல இருக்க பாசத்தினால பேசியா. சின்ன பொண்ணு, நான் சொல்ல முன்னாடியே என் வீட்ல இந்த பிரச்சனை நடக்குது உன்கிட்ட யாரு சொன்னது? உனக்கு எப்படி தெரியும்? யாராவது பேசும்போது கேட்டியோ? இவ தானே இழுத்தே விட்டுருப்பா.
யாரா இருந்தாலும் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்.
ஓ, இந்த மிரட்டல் உரட்டல் வச்சிட்டு இருக்காத.
கால் வலிய வச்சுட்டு இவ்வளவு பேச்சு பேசிட்டு இருக்கு.
என்னன்னு போய் தோல, உன்கிட்ட எல்லாம் மனுஷி பேசுவாளா? சின்ன பொண்ணே.
ஆ எத்தே,
நான் தான் சொல்றேன் இல்லம்மா, அக்கா என் மேல இருக்க அக்கறையில ஏதோ பேசிட்டு இருக்க கிடைக்கான்னு. நான் உன்னை தப்பா நினைக்க மாட்டேன், நீ எல்லாம் அப்படி சொல்லி கொடுக்க மாட்ட. ஆனா யார் அவகிட்ட அப்படி சொல்லி கொடுத்தானு என்கிட்ட சொல்லுவியா?
எத்தே, நான் ஒண்ணு கேப்பேன், நீங்க அதுக்கு கரெக்டா சரியா சொல்லணும், உண்மை மட்டும் சொல்லணும். சரி அத்தே?
மக்கா, உண்மையை சொல்றேன்.
மர்மக்க மாறுவா போட்டிருக்க நகையை பற்றியோ சீர்சனத்தை பற்றியோ குறை சொல்லாத மாமியார் யாருமே கிடையாது. ஆனா நான் பார்த்ததுல நீங்க பண்ணியது கிடையாது. ஆனா இந்த ஊர்ல இருக்கிறதுல நல்ல மாமியார்னா நீங்க மட்டும்தான். ஆனாலும் யாராவது உங்க வாயை கிளறிருப்பாங்க. அப்ப நீங்க ஏதாவது சொன்னீங்களா? யார்ட்டையாவது தெரியாம இந்த விஷயத்த சொல்லிட்டீங்களா? யோசிச்சு பாருங்க அத்தை.
நான் யாருக்கிட்ட அப்படி பேசியிருப்பேன்? நம்ம அப்படி யாருக்கிட்ட என்ன சொன்னோம்? ஆமா, ஒரு டைம் இந்த நாலு முடி சுபத்ரா நம்மள கூப்பிட்டா இல்ல?
காலையில இருந்து வேலையே ஓட மாட்டேங்குது. இந்த தேங்காய் சூந்து வைக்க கூட ஓட மாட்டேங்குது. எல்லாரும் என்ன அழகா வேலையை பார்த்துட்டு நிம்மதியா இருக்காளுவா. நம்மளும் கொஞ்சம் படிச்சிருந்தா நம்மளும் அவளோட போல டீச்சர்னு போயிட்டு நிம்மதியா இருந்திருக்கலாம். இது யாரு பார்த்தும் பார்க்காத போல போறாங்க? யாரு?
நான் தாம்மா சரசு.
என்ன சரசு சித்தி, பார்த்தும் பார்க்காத போல போறீங்க? இங்க ஒருத்தி கல்லு கணக்குல உட்கார்ந்துருக்கேன், என்ன யாருன்னு கேட்கலாம் இல்ல? கண்ணுக்காமலே போறீங்க பாத்தீங்களா?
அப்படி இல்லம்மா, கடைக்கு போயிட்டு இருக்கேன், அதான் வேகமா போறேன்.
இங்கிட்டு வாங்க சித்தி, எனக்கு கழுத்து வலிக்குது, திரும்பி திரும்பி பார்த்து பேசுது.
பா, கழுத்து வலிக்குதா? நான் அங்கிட்டு வரேன்.
இருங்க சித்தி, நின்னுட்டே இருக்கீங்க.
போனேன் இல்ல மக்கா.
ஆமா, உங்களுக்கு சின்ன பொண்ணு வீடுனா இருந்து கதை பேசுவீங்க, என் வீடுனா இருக்க மாட்டீங்க.
அப்படி இல்ல மக்களே, அங்க சின்ன பொண்ணு வீட்டுல போய் யார்கிட்ட பேசிட்டு இருப்பேன்? சிவகாமி அக்கா இருப்பா, அவகிட்ட பேசிட்டு இருப்பேன். மத்த மாதிரி வீட்டுல தான் இருப்பேன். அப்படியே தான் காலத்தை கழிச்சிட்டு இருக்கேன்.
சரி, என்னதான் இருக்கட்டு, இப்ப என்னத்த கதைக்கு போறீங்க?
அப்போ புளி குழம்பு வைக்க முருங்கைக்காயும் தக்காளியும் வாங்கிட்டு போனேன். அந்த கிலோ சோத்தையும் வடிச்சு போட்டாச்சு, புளி குழம்பும் வச்சு முடிஞ்சு. தேங்காயில பாரு, ஒரு சின்ன தேங்காய் தான் கிடந்து, அதை வச்சு புளி குழம்புக்கு எப்படியோ ஒப்பத்திட்டேன். கூட்டுக்கு ஒரு கெட்டு கீரை வாங்கினேன் பாரு, அது எப்படி உருவாகணும் எனக்கு தெரிய மாட்டேங்குது பாரு, கண்ணும் பத்த மாட்டேங்குது. ஒண்ணு வைக்கணும் எப்படியாவது, இல்லட்டா யாருக்காவது கொடுக்கணும் வீட்டு பக்கத்துல. இப்போ தொட்டு தினக்கு புளி குழம்புக்கு எதுவும் இல்ல, அதான் கடை போய் ரெண்டு சில்லு தேங்காய் வாங்கிட்டு வந்து துவையில ஏதாவது அரைச்சி வைக்கணும்.
சரி.
அப்போ கடைக்கு போனேன், தேங்காய் வாங்க மறந்துட்டேன். அதான் ஒரு எட்டு போய் தேங்காய் வாங்கிட்டு வர போறேன். பேசாம ரெண்டு பப்படத்தை எடுத்து பொரிச்சலான்னு பார்த்தேன். எனக்கு இந்த எண்ணெயில போடியதெல்லாம் இப்போ ஒத்துக்க மாட்டேங்குது பாரு. அதுவும் ஒத்தையில கிடைக்கும் பாத்தியா, அதையும் பொரிச்சு தின்னுட்டு தலை சுத்தி வந்தா யாரு பாக்கா? அதான் பயந்து போய் ரெண்டு சில்லு தேங்காய் வாங்கிட்டு வந்தா போய் துவையில அரைச்சிட்டு கிடக்கலாம். 2 நிமிஷம் தான் ஆகும் துவையில அரைக்கிறது.
ஏன் சித்தி, கீதா சாப்பாடு செய்ய மாட்டாளோ? நீங்க தான் செய்வீங்களோ? அதான் எல்லா வேலையும் பாப்பான்னு சின்ன பொண்ணு சொல்லிட்டு கிடந்தா.
அவதாம்மா எல்லா வேலையும் பாப்பா, அவ இருந்தா அவளே செய்துருவா. இப்ப லீவுக்கு ஊருக்கு போயிருக்கா, அதனாலதான் எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்கு. ஒத்தையில இருக்கேன்ல.
அது என்ன சித்தி, ஒத்தையில உங்களை போட்டுட்டு போறா? பிள்ளைங்க முக்கியம் தான், உங்களை கூட்டிட்டு போயிருக்கலாம் இல்ல?
அவ என்ன கூப்பிட தான் செய்தா. இருந்தாலும் எனக்கு தான் ஏதோ சம்மந்திக்கார வீட்டுல போய் இருக்கக்கு ஏதோ போல இருந்து, அதான் நான் போகல. நம்ம இடம் தான் நமக்கு என்னைக்கு நிம்மதின்னு நான் இதுல சுருண்டு படுத்துட்டு இருக்கேன். வந்துருவா சீக்கிரம். அவ வந்த அப்புறம் அவளே எல்லா வேலையும் பாத்துருவா.
சரி சரி, நீங்க என்னாலும் மருமகளை விட்டு கொடுப்பீங்களா? அப்புறம் சித்தி, கீதா வீட்டுல சீசனை எல்லாம் நல்லா செய்வாங்களா?
ஆமாமா, அதெல்லாம் ஒண்ணும் குறையில.
என்னமோ நகை நட்டெல்லாம் குறைவா போட்டிருக்குன்னு யாரோ சொல்லி கேட்டேன்.
ஐயோ, அது யாரம்மா சொன்னா? அப்படி எதுவும் இல்லையே. அவ நகை நட்டெல்லாம் நல்லபடியா போட்டுட்டு தான் வந்தா. மௌனுக்கு 5 பவுனுக்கு செயின் போடுன்னு சொன்னாங்க, அதை அவளுக்கே போட்டு அனுப்பிட்டாங்க. அவ்வளவுதான் தவிர மத்த மாதிரி எந்த ஒரு குறையும் இல்ல. அவ அம்மா அப்பா செய்வாங்க, எடுப்பாங்க. அவளும் என்ன நல்லபடி தான் பாக்கியா.
ஆ சரி சரி, அப்படித்தானே இருக்கணும், நமக்கு அதான் நல்லது.
ஆமா. சித்தியும் மோளை என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஒண்ணு இல்லம்மா, சும்மாதான். இந்த கடைக்கு போனேன், போற வழியில சுபத்ரா இருந்தா, அதான் பேசிட்டு இருக்கேன். சரி சரி. என்ன சுபத்ரா, தேங்காய் கொப்பரை எடுத்துட்டு இருக்க? நான் கேட்டையில கொஞ்சம் கொப்பரை என்ன எடுத்து வச்சிட்டியா?
ஆமாக்கா, என்ன எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு போங்க. ஏக்கா, இதுல உள்ளதை எடுத்துட்டு போங்கக்கா, நாளைக்கு கொஞ்சம் எடுத்து தரேனாக்கா.
ஆ சரி. இன்னொரு 10 துண்டு பாக்கில, அத நாளைக்கு வந்து எடுத்துட்டு போறேனா?
ஆ ஆ சரி அக்கா, இனி அவங்களுக்கும் கொடுக்க வேண்டியது இருக்குல்லக்கா, அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு நாளைக்கு உங்களுக்கு மீதியை தாரேன். இல்லாட்டா எனக்கு இந்த கையில இருக்கிறதுன்னு தந்துருவேனே இல்லக்கா.
பரவாயில்ல சுபத்ரா, இருக்கட்டும். ஆத்திர அவசரத்துக்கு கொடுக்க வேண்டியதானே இருக்கு, இதுல என்ன இருக்கு? சரி சுபத்ரா, எனக்கு கடை போக நேரம் ஆகுது, எடுத்துட்டு போறேனா? சுபத்ரா வாரத்தா. ஆ சரி.
சித்தி, எல்லாரும் காரியமா செயல்படுறாங்க தெரியுமா? என்ன போறா இல்ல வழியாக்கா? 2 கொப்பரை தேங்காய் கொடுத்தா 4 கொப்பரை எடுத்துட்டு போவா. வட்டிக்கு மேல வட்டிக்கு போட்டு எடுத்துட்டு போறாங்க. காசு பணம் தான் வட்டிக்கு வாங்குறாங்கன்னு சொன்னா இந்த தேங்காய் கொப்பரையிலே வட்டி எடுத்துட்டு போறாங்க. தேங்காய் கொப்பரையை கூட வட்டி வாங்க வேண்டியதா இருக்கு. எல்லாமே பாத்தீங்களா?
சரி, எல்லாருக்கும் உள்ளதானம்மா. உனக்கு இல்லாத நேரம் அவ கொடுப்பா இல்ல? ஏ பெரிய விஷயம் இல்ல, செலவுல வச்சுட்டே தர மாட்டாங்க இந்த காலத்துல எல்லாம். அதெல்லாம் நினைச்சு ரொம்ப சங்கடமா இருக்கும். உன்னை நேரத்துக்கு கொடுத்துருக்கியா, அதை நினைச்சு சந்தோஷப்படு.
ஆமா, இதுல சந்தோஷப்பட என்ன இருக்கு? 5 துண்டு கொடுத்துட்டு 10 துண்டு எடுத்துட்டு போறாங்க. என்னென்னமோ கழியுது சித்தி. சித்தி, கீதா எல்லாம் இப்படி கொப்பரை தேங்காய் எல்லாம் எடுத்து ஆட்களுக்கு கொடுக்கலாம் இல்ல?
என்னம்மா, அவளுக்கு வீட்லயே ஊருப்பட்ட வேலை இருக்கு, மாடு இருக்கு, பின்ன கோழி எல்லாம் பார்க்கணும் இல்ல, அதே பார்க்க நேரம் இல்ல. இப்ப ஊரு போயிருக்கனால பக்கத்து வீட்ல உள்ளவங்கள்ட்ட தான் பார்க்க சொல்லிட்டு போயிருக்கா. வீட்ல உள்ள வேலையும் பார்த்துட்டு மாடுகளுக்கும் தண்ணி எல்லாம் வச்சுட்டு அதோடையும் பார்க்கணும் இல்ல, அதையும் வச்சுட்டு இதெல்லாம் பண்ண முடியாதுல்ல. என்னட்ட கேட்டா பண்ணட்டான்னு நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
சரி சரி, ஏதாவது வருமானம் வந்தா சரிதானே.
சரிம்மா, நான் வாரேன்னா, நேரம் ஆகுது.
ஆ சரி சித்தி, போயிட்டாங்க. அளவி மருமகளும் என்ன பந்தயத்தை வச்சு கழிக்கா. நம்ம மாமியாரே இருக்காளே, ஒண்ணுக்கும் உதவாது.
ஆமா சின்ன பொண்ணு, இப்பதான் நினைவு வருது. இந்த சுபத்ரா இருக்கா பாத்தியா?
யாரு, இந்த நாலு முடியா?
நாலு முடியா?
ஆமாத்தா, ஒத்த ரோசா வச்சுட்டு காது பக்கத்துல கலர் கலரா ட்ரெஸ்ஸும் போட்டுட்டு முன்னாடி ஒரு நாலஞ்சு முடிய தூக்கி போட்டுப்பாயில, அவ தானே?
ஆமா சின்ன பொண்ணு, அவதான். நான் கடை போன போது ஒரு 10-15 நாள் இருக்கும். நிறுத்தி விட்டு என்ன யாதுன்னு துருவி துருவி கேட்டுட்டு இருந்தா பாரு. அப்பதான் அவ நகை விஷயத்தையும் கேட்டா பாரு. அப்படி இருந்தாலும் நான் என் மருமகளை குறைச்சு ஒரு வார்த்தை கூட பேசலையே, சும்மா விவரம் தான் சொன்னேன்.
எதுக்கு அத்தா அவகிட்ட எல்லாம் போய் பேசுறீங்க? உங்க விஷயத்த, உங்க மருமக விஷயத்த உங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கணும். மெனக்கட்டு எதுக்கு அவகிட்ட போய் சொல்றீங்க?
அப்போ அவதான் கீதா கிட்ட எல்லாம் வத்தி வச்சிருக்கால?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
பாத்தியாக்கா, அந்த மேல மினிக்கு தான் என் மருமகள்ட்ட வத்தி வச்சிருக்கா. ஆனா எவ சொல்லி கொடுத்திருப்பான்னு தெரியாது, தலைய பிச்சிட்டு இருந்தேன். என் வீட்ல உள்ளவ இப்படி ஒரு நாள் வரமாட்டா, இப்படி வாராளேன்னு குழம்பிட்டு இருந்த பாரு. ஊர்ல எப்படி நிறைய பிள்ளை இருக்காள்வாட்டி, ஒருத்தி வீட்ல நல்லா இருந்தாலே பிடிக்காது அவளுக்கு. எப்படி இருந்தா அந்த வீட்ல கலவரத்தை உண்டாக்கலாம்னு பாத்துட்டு இருப்பாளுவா. இழுத்து விடாக்கே அலைஞ்சிட்டு திரியாளுவா. பாரக்கா, நான் அவளை விட்டு வச்சு பார்க்க போறதில்ல பாரு. கேட்டுட்டேனே அவகிட்ட.
எத்தே.
என்ன சின்ன பொண்ணு?
எத்தா, நான் தான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க அத்தா.
நீ என்னம்மா சொன்ன? நீ ஒண்ணுமே சொல்லலையே. நீ என்ன யோசிச்சு தான் பார்க்க சொன்ன. நீ என்னம்மா சொன்ன? நீ என்கிட்ட சொன்னது யோசிச்சு பாருங்கன்னு. நான் யோசிச்சு பார்த்தேன், எனக்கு தென்பட்டு. இதுல சொல்லி கொடுக்க என்ன இருக்கு? நான் தான் என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும். அவ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு அவகிட்ட இருந்து பேசணும் பாரு. இத்தனைக்கும் அவகிட்ட 2 நிமிஷம் கூட இருந்து பேசிருக்க மாட்டேன். என்ன யாது யாதுன்னு துருவி துருவி கேட்க பாரு. இப்படி எல்லாம் கேள்வி கேட்க, குடஞ்சு குடஞ்சு கேட்க பாரு. அப்பவே நான் அந்த இடத்த விட்டு நகர்ந்திருக்கணும். அவ கேட்டதுக்கெல்லாம் நான் பல்ல காட்டி காட்டி பதில் சொன்னேன் பாத்தியா? எனக்கு இதை வேணாம், இதுக்கு மேலே வேணாம். ஏக்கா, நீ என் கூட வாக்கா, அவளை ஒரு வழி பார்க்கணும்க்கா. சரிடி, வா போவோம்.